Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து நம்ம லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். கேஸ் லாஸ், ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. அஹ் நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு குறிப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Carpet Area, அதாவது ஃப்ளாட்ஸில் வந்து carpet area, buildup area, super buildup area, அதனுடைய வேறுபாடுகள், வகைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த கார்பெட் ஏரியாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஃப்ளாட்டோ ஒரு கட்டிடமோ வாங்கும்போது இல்லை ஒரு லீஸுக்கு எடுக்கும்போது வந்து இது கண்டிப்பாக வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் Carpet Area அப்படிங்கிறது உள்ள உள்ள ஒரு கம்பள விரிப்பு, அதாவது உள்ள என்ன நம்ம வந்து பயன்பாட்டில் இருக்கிறோம் அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே அப்படிங்கிறத தான் கார்பெட் ஏரியான்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அதை வந்து கம்பள பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இந்த Carpet Area வந்து ரெண்டு வித்தியாசமாக இருக்குது இப்போதைக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் ரெரா வர்றதுக்கு முன்னாடி Carpet Area ஒரு விதமாக வந்து இருந்தது. ரெரா வர்றதுக்கு வந்ததுக்கு அப்புறம் Carpet Area வந்து ஒரு விதமாக வந்து கால்குலேட் பண்ணப்படுது. அதுதான் வந்து கார்பெட் ஏரியாவில் வந்து வித்தியாசம். அதாவது before RERA, after RERA of the carpet area அப்படிம்பாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது இது ரியல் எஸ்டேட்டில் வந்து சம்மந்தமானது. நம்ம Carpet Area வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம சொத்து ஒரு ஃப்ளாட் வாங்கும்போது அந்த கார்பெட் ஏரியாவை கால்குலேட் பண்ணணும். ரெரா படி இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கார்பெட் ஏரியாவில் தான் வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ரெரா வந்து சொல்லியிருக்குது. தீர்ப்புகளும் அதை வந்து ஃபாலோ பண்ணி தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்குது. அதனால வந்து நீங்கள் ரெரா தான் வந்து Carpet Area தான் வந்து ரொம்ப முக்கியமானது. Carpet ஏரியாவுக்கு அடுத்து Buildup ஏரியான்னு ஒன்று வரும். Buildup ஏரியாவை தாண்டி சூட்ட super buildup area. But ஆனால் நம்ம Carpet Area தான் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி நம்ம மூணுலேயும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட் உலகில் வருங்காலத்தில் வாங்குபவர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் பரப்பளவு அளவீடுகளில் நுணுக்கங்களை புரிந்து கொள்வது அவசியம். Carpet area, RERA carpet area, buildup area மற்றும் Super Buildup area போன்ற சொற்கள் அவற்றில் மாறுபட்ட வரையறைகள் மற்றும் தாக்கங்களால் பெரும்பாலும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது மக்களுக்கு. நீங்கள் ஒரு புதிய வீட்டை வாங்க விரும்பினாலும் அல்லது வணிக இடத்தை குத்தகைக்கு எடுக்க விரும்பினாலும் இந்த அளவீடுகளுக்கு இடையிலான வேறுபாட்டை அறிந்து கொள்வது, தகவல்களை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானதாக கருதப்படுகிறது.
கம்பள பகுதி என்றால் என்ன, அதாவது Carpet Area அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கம்பள பகுதி, அதாவது Carpet Area என்பது ஒரு கம்பளத்தால் மூடப்பட்ட சொத்தின் பரப்பளவு அல்லது உங்கள் தளவாடங்களை நீங்கள் வைக்கக்கூடிய பகுதி. இது சொத்தின் உண்மையான பயன்படுத்தக்கூடிய பகுதி மற்றும் சுவர்கள், பால்கனி அல்லது வேறு எந்த பொதுவான பகுதியையும் விளக்குகிறது. இது உங்கள் தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பகுதி. மேலும் இது சொத்தின் உள் சுவர்களில் இருந்து அளவிடப்படுகிறது. இந்த பகுதி அறையில் உட்புற சுவரிலிருந்து சுவருக்கு நீளம் மற்றும் அகலத்தை அளந்து அதை பெருக்குவதன் மூலம் கணக்கிடப்படுகிறது. ரெரா கம்பள பகுதி என்றால் என்ன? அதாவது ரெராவில் மூலமாக இப்பொழுது மாற்றப்பட்ட Carpet Area என்றால் என்ன அப்படிங்கிறது. எளிமையான சொற்களில் ரெரா கம்பள பகுதி என்பது ரெரா சட்டத்தின் கீழ் டெவலப்பரால் வெளிப்படுத்தப்பட்ட சொத்தின் உண்மையான பயன்படுத்தக்கூடிய பகுதியை குறிக்கிறது. இது சுவர்கள், பால்கனி அல்லது வேறு எந்த பொதுவான பகுதியையும் விளக்குகிறது. ரெராவின் படி கம்பள பகுதி ஒரு சொத்தின் விலையை நிர்ணயிப்பதின் மிக முக்கியமான பகுதியாகும். Super built up area and built up area என்றால் என்ன? ரெராவுக்கு பிறகு செலவை நிர்ணயிக்கும் போது பில்டப் மற்றும் Super Buildup Area என்ற சொற்கள் கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. ஆனால் குழப்பம் ஏற்படாதவாறு இந்த சொற்கள் எதை குறிக்கின்றன என்பதை பார்ப்போம். கட்டுமான பகுதி என்பது சொத்தின் மொத்த பரப்பளவை குறிக்கிறது. இதில் கம்பள பகுதி, அதாவது Carpet Area, கம்பள பகுதி சுவர்கள், பால்கனிகள் மற்றும் தாழ்வாரங்கள், லாபிக்கள் போன்ற பிற பகுதிகள் அடங்கும். கட்டுமான பகுதியில் சுவர்களின் தடிமன் அடங்கும். மேலும் இது பொதுவாக கம்பள பகுதியை விட பத்திலிருந்து இருபது சதவீதம் அதிகமாக இருக்கும். கட்டுமான பகுதியில் படிக்கட்டுகள், லிஃப்ட்டுகள் போன்ற ஒரு கட்டிடத்தின் அனைத்து குடியிருப்பாளர்களும் பகிர்ந்து கொள்ளும் பொதுவான பகுதிகளும் அடங்கும். இது கட்டுமான பகுதி மற்றும் வெளிப்புற சுவர்கள், பால்கனி மற்றும் உலர்ந்த பால்கனி அல்லது மொட்டை மாடி போன்ற பயன்பாட்டு பகுதிகளில் தடிமன் ஆகியவற்றை சேர்ப்பதன் மூலம் கணக்கிடப்படுகிறது. Super Buildup Area என்பது சொத்தின் மொத்த பரப்பளவை குறிக்கிறது. இதில் பில்டப் பகுதி மற்றும் லிஃப்ட், படிக்கட்டுகள் போன்ற பொதுவான பகுதிகள் அடங்கும். சூப்பர் பில்டப் பகுதியில் கிளப்ஸ் கிளப்பு கிளப் ஹவுஸ்கள், நீச்சல் குளங்கள், தோட்டம் போன்ற திட்டத்தில் கிடைக்கும் வசதிகள் மற்றும் வசதிகளின் விகிதாச்சார பகுதியும் அடங்கும். இது பொதுவாக பில்டப் பகுதியை விட இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீதம் அதிகமாகும். இந்த பகுதி பொதுவான பகுதிகளில் மொத்த பரப்பளவை கட்டிடத்தில் உள்ள அலகுகளின் எண்ணிக்கையால் வகுத்து பில்டப் பகுதியுடன் சேர்ப்பதன் மூலம் கணக்கிடப்படுகிறது. இப்போது பல்வேறு வகையான பகுதிகளை புரிந்து கொண்டு புரிந்து கொண்டுள்ளோம் என்பதை நாம் நம்புகிறோம். கம்பள பகுதி, கட்டப்பட்ட பகுதி மற்றும் சூப்பர் கட்டப்பட்ட பகுதிக்கு இடையேயான வேறுபாடுகள், அதாவது carpet area, built up area and super built up ஏரியாவுக்கு உண்டான இடையிலான வேறுபாடை நாம் இப்போ பார்க்க போகிறோம். கம்பள பகுதி, அதாவது Carpet Area, கட்டப்பட்ட பகுதி என்பது Buildup area மற்றும் மிகைப்படுத்தப்பட்ட பகுதி என்பது அதாவது Super Buildup area ஆகியவற்றின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட பிறகு அவற்றுக்கிடையேயான முக்கிய வேறுபாடு அவை உள்ளடக்கிய பகுதி. கம்பள பகுதி என்பது சொத்தின் உண்மையான பயன்படுத்தக்கூடிய பகுதி. அதே நேரத்தில் கட்டப்பட்ட பகுதி என்பது சுவர்கள் மற்றும் பிற கட்டமைப்புகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை உள்ளடக்கியது. சூப்பர் கட்டப்பட்ட பகுதியில் கட்டப்பட்ட பகுதி மற்றும் பொதுவான பகுதிகள் அடங்கும். சொத்தின் விலை எப்போதும் சூப்பர் கட்டப்பட்ட பகுதியின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. எனவே சொத்தின் உண்மையான விலையை தீர்மானிக்க பல்வேறு வகையான பகுதிகளுக்கு இடையிலான வேறுபாட்டை புரிந்து கொள்வது அவசியம். வீடு வாங்குபவர் வீடு வாங்குபவராக நீங்கள் என்ன பார்க்க வேண்டும்? ரெரா Carpet Area அல்லது கார்பெட் ஏரியாவா? வீடு வாங்குபவர்களுக்கு, அதாவது ஃப்ளாட் வாங்குபவர்களுக்கு ரெரா கம்பள பகுதி ஒரு பயனுள்ள அளவீடாக இருந்தாலும் அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் பயன்படுத்தக்கூடிய கம்பள பகுதியைப் போலவே இருக்காது. இது சுவர்களை தவிர்த்து கம்பளங்களத்தை விரிக்கக்கூடிய அனைத்து பகுதியையும் உள்ளடக்கியது. மூடப்பட்ட பால்கனி என்பது ஒப்பு ஒப்புதல்களில் பயன்படுத்தப்படும் ஒரு தொழில்நுட்ப செல்லாகும், மேலும் இது அறையில் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது மற்றும் பயன்படுத்தக்கூடியது. இருப்பினும் ரெரா கம்பள பகுதியின் வரையறையின் கீழ் அது விளக் விலக்கப்பட்டுள்ளது. எனவே ரெரா கம்பள பகுதி முக்கியமானது என்றாலும் பயன்படுத்தக்கூடிய கம்பள பகுதி வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள அளவீடாகும். திட்டங்களை ஒப்பிடும்போது ரெரா கம்பள பகுதியை மட்டுமல்ல, பயன்படுத்தக்கூடிய கம்பள பகுதியையும் சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இது வழங்கப்பட்ட உண்மையான இடத்தை சிறப்பாக ஒப்பிட்ட அனுபவத்திற்கு கிட வீடு வாங்குபவர்களுக்கு தங்கள் பிளாட்டில் உள்ள அனைத்து இடங்களையும் அளந்து மொத்தமாக கணக்கிடலாம் என்பதை குறிக்கிறது. அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவென்றால், கம்பள பகுதி, கட்டப்பட்ட பகுதி மற்றும் மிகை கட்டப்பட்ட பகுதி ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாடு என்ன என்று. இந்த மூன்று சொற்களுக்கும் இடையிலான முக்கிய வேறுபாடு அளவிடப்படும் பகுதியில் அளவு. கம்பள பகுதி ஒரு சொத்தின் சுவருக்குள் பயன்படுத்தக்கூடிய இடத்தை மட்டுமே அளவிடுகிறது. அதே சமயம் கட்டப்பட்ட பகுதியில் கம்பள பகுதி மற்றும் சுவர்கள், படிக்கட்டுகள் மற்றும் பொதுவான பகுதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி ஆகியவை அடங்கும். சூப்பர் கட்டப்பட்ட பகுதி கட்டப்பட்ட பகுதி மற்றும் பொதுவாக வசதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட கூடுதல் இடம் இரண்டையும் விளக்கக்கூடியது சூப்பர் கட்டப்பட்ட பகுதி. ரெராவின் கீழ் செலவு கம்பள பகுதியில் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இந்த பகுதிகளில் எது ஒரு சொத்தின் அளவை மிகவும் துல்லியமாக பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதாக கருதப்படுகிறது என்றால், ஒரு சொத்தின் சுவர்களுக்குள் பயன்படுத்தக்கூடிய இடத்தை மட்டுமே அளவிடுவதால் பயன்படுத்தக்கூடிய கம்பள பகுதி என்பது ஒரு சொத்தின் அளவின் மிகவும் துல்லியமான பிரதிநிதித்துவமாக அமைகிறது என்பதே உண்மை. சொத்து வரி மற்றும் பிற கட்டணங்களை கணக்கிடுவதற்கு இந்த பகுதிகளில் எது பயன்படுத்தப்படுகிறது என்றால், சொத்து வரிகள் மற்றும் பிற கட்டணங்களை கணக்கிடுவதற்கான நிலையான அளவீடு கம்பள பகுதி ஆகும். சூப்பர் பில்டப் பகுதியில் என்ன அஹ், சேர்க்கப்பட்டுள்ளது. சூப்பர் பில்டப் பகுதியில் பில்டப் பகுதி மற்றும் நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடம், பூங்கா மற்றும் கிளப் ஹவுஸ் போன்ற பொதுவான வசதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட கூடுதல் இடம் ஆகியவை அடங்கும். கம்பள பகுதியை எவ்வாறு கணக்கிடுவது? கம்பள பகுதியை கணக்கிட எளிய அஹ், வழிகளில் பயன்பாடுகள் என்னவென்றால், கம்பள பகுதி என்றால் படுக்கை அறை, வாழ்க்கை அறை, லிவிங் ரூம், சமையல் அறை, பால்கனிகள், கழிப்பறைகள், உள் சுவரின் தடி தடிமன் இவை வந்து கம்பள பகுதி. ரெரா கம்பள பகுதி எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெரா சட்டத்தின்படி ரெரா கம்பள பகுதி சு- கணக்கீடுகள். ரெரா கம்பள பகுதி அடுக்குமாடி குடியிருப்பில் நிகர பயன் பயன்படுத்தக்கூடிய பகுதி வெளிப்புறம் சுவர்கள், மொட்டை மாடி, பால்கனி மற்றும் வராண்டாவை தவிர்த்து அஹ், உள் பகிர்வு சுவர் பகுதிகள், பொது கம்பள பகுதிகள். ரெரா கம்பள பகுதிகளுக்கு இடையே ஐந்து சதவீத வித்தியாசம் ம், உள்ளது. அஹ், கட்டப்பட்ட பகுதியை எவ்வாறு கணக்கிடுவது? ரெராவிற்கு பிறகு ரெராவின் கீழ் வரையறுக்கப்பட்ட கம்பள பகுதி மட்டுமே கருதப்படுகிறது, கட்டப்பட்ட பகுதி அல்ல. கட்டப்பட்ட பகுதி கணக்கீட்டு ஒரு கம்பள பகுதி உட்புற மற்றும் வெளிப்புற சுவர் பகுதிகள் மற்றும் ஏதேனும் பிரத்யேக பால்கனிகள் அல்லது தாழ்வாரங்கள் ஆகியவை அடங்கும். கம்பள பகுதி சுவர் பகுதிகள், மொட்டை மாடி மற்றும் பால்கனி, பிரத்யேக காரிடார். கட்டப்பட்ட பகுதி கட்டப்பட்ட பகுதிகள் அஹ், பொதுவாக கம்பள பகுதியை விட பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை பெரியதாக இருக்கும். சூப்பர் பில்டப் பகுதியை எவ்வாறு கணக்கிடுவது? கட்டப்பட்ட பகுதி மற்றும் அஹ், வி- விசி விசித்திரமான பொதுவாக பகுதிகளை சேர்ப்பதன் மூலம் சூப்பர் கட்டப்பட்ட பகுதி கணக்கிடப்படுகிறது. இருப்பினும் இது இனி செலவை கருத்தில் கொள்ள கொ- கொள்ளலா கொள்ளதாக இருக்கும். அதாவது முக்கியமாக இதில் என்ன பார்த்தீங்கன்னா, Carpet Area அப்படிங்கிறது ஒரு அஹ், வீட்டுக்குள் சுவர்கள்களை கணக்கு வைக்காமல் வீட்டில் உள்ள பயன்பாட்டில் உள்ள அந்த தரைதளத்தை கொண்டது வந்து carpet area. Buildup area அப்படின்பது அஹ், சுற்றுச்சுவர்களை சேர்த்து அந்த ஃப்ளாட்டில் உள்ள சுற்றுச்சுவர்கள், அஹ், உள்புற சுவர்களை சேர்த்து, இது வந்து ரெராவுக்கு முன்னாடி அந்த உள்புற சுவர், ரெராவுக்கு அப்புறம் அந்த உள்புற உள்ள சுவரும் வந்து கார்பெட் ஏரியாவில் வந்துடும். இது வந்து Buildup area.
Super Buildup area அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் பூங்கா, அதுக்கப்புறம் கார் பார்க்கிங், அதுக்கப்புறம் கிளப் ஹவுஸில் உள்ள ஃபெசிலிட்டிஸ், இதெல்லாம் வந்து கணக்கிட்டு அதை பிரித்து வருவது தான் Super Buildup area. இப்போ நம்ம மூணு இது இதில் பார்த்துருக்கோம். கார்பெட் ஏரியானா என்ன, அந்த கார்பெட் ஏரியாலே before the carpet area, after the carpe before the RERA, after the RERA. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Buildup ஏரியானா என்ன, அதுக்கப்புறம் Super Buildup ஏரியானா என்ன நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க, மறந்து மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.